வணக்கம். ஓஷோ உலகம். மனிதர்கள் வந்து பிறக்கும்போது சுதந்திரமான மனிதர்களாகத்தான் பிறக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கையில் வாழும்போது சுதந்திரமான மனிதர்களாக எவ்வளோ பேர் இருக்காங்க? இப்போ அந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இப்படி இருக்கக்கூடிய நீங்களே மனசுக்குள்ளே அப்படியே மனசாட்சியை தொட்டு பாருங்கள். நீங்கள் எத்தனை பேர் வந்து சுதந்திரமான மனிதர்களாக இருக்கீங்க? எந்த கெடுபிடியிலும் சிக்காமல், எந்த கயிர்களாலும் கட்டப்படாமல், எந்த சங்கிலிகளாலும் பிணைக்கப்படாமல் எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் யோசித்து பாருங்கள். விரல் விட்டு எண்ணிடலாம். 0.00001% கூட நீங்கள் இருப்பீங்களான்றது நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம், யோசிக்க வேண்டிய விஷயம். என்னென்னா, மனிதர்கள் பிறக்கும்போது சுதந்திரமான மனிதர்களாக குழந்தையாக பிறக்கும்போது அப்படி தான் பிறக்கிறாங்க. எந்த கட்டுப்பாடும் இல்லாமல், யாருடைய பிணைப்பிலும் இல்லாமல், ஃப்ரீயான மனிதர்களாக, ஃப்ரீயான உயிரினங்களாக அப்படி தான் பிறக்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் வந்து படிப்படியாக வளர்ந்து அப்படின்னு வரும்போது, சிறுவர்கள்லேருந்து அப்படியே சிறுவனாக இருக்கும்போது வாலிபனாக இருந்து அப்படியே வந்து அதுக்கடுத்து மனிதனாக மாறி இப்படியெல்லாம் வந்து படிப்படியாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வளர்ச்சி அடைஞ்சு அப்படி இப்படின்னு வரும்போது மனிதன் வந்து பிணைக்கப்பட்ட மனிதனாக, கட்டப்பட்ட மனிதனாக மாறிவிடுகிறான். அவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகம், சொசைட்டி அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, சமுதாயம், சமூகம், சொசைட்டி, இது எல்லாமே உங்களை வந்து வந்து கட்டி போட்டுருது. பல விஷயங்களை உங்களிடம் வெளிப்படுத்தி, உங்களை வந்து அப்படியே சிறைப்படுத்தி, உங்களை பிணைச்சி அப்படின்போது நீங்கள் சமுதாயத்தால், சமூகத்தால் கட்டப்பட்ட மனிதர்களாக இருக்கிறீங்க. உங்களுடைய சுதந்திரமெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து பறி போயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னா, நம்ம சுதந்திரமான மனிதனாக தான் இருக்கிறோம், நம்ம நினச்சா எது வேணாலும் செய்யலாம், நம்ம நினச்சா எந்த காரியத்தையும் நிறைவேற்றலாம், நம்ம நினச்சா தூங்கலாம், நினச்சா நிற்கலாம், நினச்சா ஓடலாம், நினச்சா பாட்டு பாடலாம், நினச்சா நடனம் ஆடலாம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த அளவிற்கு உங்களுக்கு நினைத்தால் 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 அப்படின்ற பேட்டர்னில் உங்களுக்கு சொசைட்டி வந்து உங்க அந்தளவுக்கு ஒரு சுதந்திரமான மனிதர்களாக உங்களை இருக்க வச்சுக்கிட்டு இருக்கா? உங்களை செயல்பட வைக்குதா? நீங்கள் வந்து சொசைட்டியினுடைய கட்டுப்பாட்டுக்கு இணங்கி அதுக்கு வந்து சமூகம், சமுதாயம் எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு போட்டு பல சட்டங்கள்லாம் போட்டு வச்சுருக்கு, நியதிகள்லாம் இருக்குது. இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் செயல்படணும், இந்த இடத்திற்குள் நுழைய முடியாது, இந்த இடத்திற்குள் மட்டும்தான் நுழைய முடியும், இவர்கள் வந்து நிராகரிக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு உள்ளே நுழைவதற்கு அனுமதி இல்லை, இந்த மாதிரி எவ்வளவு கட்டுப்பாடு. இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை தான், இந்த மணியிலிருந்து இந்த மணி வரை, இது இப்போ என்ன சுதந்திரம்? யோசித்து பாருங்கள். அப்படியெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் இப்படி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம சுதந்திர மனிதர்களாக தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து கயிர்களாலும் சங்கிலிகளாலும் கட்டப்பட்ட நிலையில் தான் இருக்கிறீர்கள். அந்த கயிர்களையும் சங்கிலிகளையும் கட்டியது இந்த சமூகம், இந்த சொசைட்டி. இந்த சொசைட்டி உங்களை கைதிகளாக ஆக்கி வைத்திருக்கிறது. அதில் என்ன விஷயம்னா, அந்த கட்டப்பட்ட கயிர்கள் அண்டு சங்கிலிகள் இருக்குல்ல, அது உறவுகள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அது வந்து காதலி, இல்லாட்டி மனைவி, இல்லாட்டி கணவன், இல்லாட்டினா தாய், தந்தை, நண்பர்கள், நட்பு, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பிணைக்கும் கயிறுகள் இருக்குல்ல, பிணைக்கும் சங்கிலிகள் இருக்குல்ல, இது எல்லாமே தங்கத்தால் ஆனவை அப்படின்ற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது தங்க கயிறுகளால் நாம் கட்டப்பட்டிருக்கிறோம், தங்க செயின்களால் சங்கிலிகளால் நாம் கட்டப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையிலேயே யோசித்து பார்த்தால் அது தங்கத்தால் செய்யப்பட்ட கயிறுகள் அல்ல, தங்கத்தால் ஆன சங்கிலிகள் அல்ல, அது தங்க முலாம் பூசப்பட்ட கயிறுகள், தங்க முலாம் பூசப்பட்ட சங்கிலிகள். இது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஏதோ பவர்ஃபுல்லான பலம் படைத்த சக்தி படைத்த கயிறுகளால் சங்கிலிகளால் நாம் இணைக்கப்பட்டு இருக்கிறோம், பிணைக்கப்பட்டிருக்கிறோம், கட்டப்பட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே புலகாங்கிதம் அடைந்து, அதுலேயும் கூட ஏன்னா நம்ம தங்கத்தாலான கயிறில் தான் கட்டப்பட்டிருக்கோம், தங்கத்தாலான சங்கிலினால தான் நம்ம கட்டப்பட்டிருக்கோம். தங்கம், gold chain and gold rope அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைக்கிறீங்க. அது தங்கமே கிடையாதப்பா. அது வெளியே பார்க்குறதுக்கு வந்து கோல்டு கலரில் தக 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 தகன்னு மின்னிக்கிட்டு இருக்குது, ஆக்சுவலாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் it is not gold. அது வந்து முலாம் தான், மேலே வந்து பூசப்பட்டிருக்கு. அதை நம்பி நீ தங்கம்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. அதனால் வந்து பார்ப்பதற்கு அந்த கட்டப்பட்ட நிலை, பிணைக்கப்பட்ட நிலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பார்க்குறதுக்கு உனக்கு ஒரு அலங்காரம் மாதிரி தெரியும், அது வந்து ஒரு அழகு மாதிரி தெரியும். நம்ம கட்டப்பட்டது கூட உனக்கு வந்து ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி கூட மனசுக்குள்ளே உனக்கு தோணலாம். ஆனால் அது எதுவுமே உண்மை அல்ல. அது தங்க கயிறுகள் அல்ல, தங்கத்தாலான சங்கிலிகள் அல்ல. முலாம் பூசப்பட்ட கயிர்களால், முலாம் பூசப்பட்ட சங்கிலிகளால் நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்குன்றது சுதந்திர எண்ணங்கள் அப்படின்ற மேட்டர் இருக்குல்ல, சுதந்திரமாக செயல்படக்கூடிய தன்மை அப்படின்னு இருக்குல்லையா, அப்படியெல்லாம் வந்து வெளிப்படையாக உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் வந்து கட்டப்பட்டிருக்கிறீர்கள், பிணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதான் உண்மை. அதை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து தனியாக உட்காந்து அப்படியே யோசித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சுதந்திரமான மனிதர்களாக இருக்கீங்களா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து அப்படியே உங்கள் மூளைக்கு வேலை கொடுத்து அப்படியே சிந்திச்சு பாருங்கள். சிந்திச்சு பார்க்கும்போது தான் நம்ம எந்த அளவிற்கு பிணைக்கப்பட்டிருக்கிறோம், கட்டப்பட்டிருக்கிறோம், இணைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கே தெரியும். முடக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இது எத்தனை பேர் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்க? யோசிச்சு பாருங்கள். ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து அந்த தங்க முலாம் பூசப்பட்ட கயிர்கள், தங்க முலாம் பூசப்பட்ட சங்கிலிகள் அதெல்லாம் அறுத்து எறிங்க, அறுத்து எறிங்க, அறுத்து எறிஞ்சி, அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமே இல்லாமல் அதை கட்டப்பட்டு அப்படின்னு வரும்போது மற்றவங்க அதை கட்டியிருக்காங்க, நீங்கள் கட்டலை. அந்த கட்டப்பட்ட அந்த நிலை இருக்குல்ல, அதுலேருந்து விடுபட்டு அப்படியே விட்டு எறிஞ்சி அப்படின்ற மாதிரி வந்து யாருடைய கட்டுப்பாட்டிலும் நாம் இல்லை, யாருடைய யாருடைய உத்தரவுக்கு கீழும் நாம் இல்லை, யாருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டும் நாம் இல்லை, யாருடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டும் நாம் இல்லை அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைங்க. நினச்சிட்டு நான் மனதிற்குள் என்ன நினைக்கிறேனோ அதை செய்வேன், நான் மனதிற்குள் என்ன நினைக்கிறேனோ அந்த காரியத்தில் ஈடுபடுவேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் இருக்க முடியுமான்னு முதல்ல பாருங்கள். இருக்க முடியறதுக்கான சூழ்நிலை அங்கே இருக்கான்னு பாருங்கள். உங்களை இந்த கட்டப்பட்ட மனிதர்கள், கட்டிய மனிதர்கள் உங்களை அவங்க விடுவாங்களான்னு பாருங்கள். முதல்ல அதுலேருந்து விடுபட முடியுமான்னு பாருங்கள். அதில் விடுபட்டால் மட்டும்தான் நீங்கள் விடுதலை பெற்ற மனிதர்கள், சுதந்திரமான மனிதர்கள்னு அர்த்தம். அது அப்படிப்பட்ட நிலை உங்களுக்கு இருக்கிறதா, முடியுமா? அப்படிப்பட்ட சுதந்திர நிலையில் இனிமேலாவது உங்களால் இருக்க முடியுமா அப்படின்றத சோதனை செய்து பாருங்கள். அப்படி சோதனை செய்து அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அது உண்மையாகவே சந்தோஷப்படக்கூடிய, மகிழ்ச்சி அடையக்கூடிய இனிய தருணம் அப்படின்றதான் உண்மை.